ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த நல்ல ஆறுதலின் ஜெப வேளைக்கு உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆறுதலின் நேரத்துல ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார் என்று நான் நம்புகிறேன், கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நீங்கள் இந்த ஆறுதலின் நேரத்திற்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள். இந்த JC STAR TV மூலியமாக மீண்டும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சேனலை உங்க நண்பர்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட அநேக காரியங்களிலே பேசுவார். அநேக காரியங்கள் இந்த சேனலிலே பதிவிட்டிருக்கிறோம், உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். இப்பொழுது ஒரு வார்த்தையை பார்ப்போம். ஸ்தோத்திரம். சங்கீதம் 116ஆம் சங்கீதத்தில் 10வது வசனம் சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தை குறித்து உங்களிடத்தில் நான் பேச வேண்டும் என்றால் நான் விசுவாசிக்கிறவனாக காணப்பட வேண்டும். நான் அநேக காரியங்களை விசுவாசித்ததினால் நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார் என்று சொல்லி, உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை விடுதலையை கொடுப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆகையால் தான் நான் பேசுகிறேன். இந்த வசனத்தின் அடிப்படையில சொல்லுகிறேன், நீங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் பேச கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாளிடத்தில் அதைத்தான் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. ஆகையால் நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள், விசுவாசத்தோடு பேசி பழகுங்கள். நீங்கள் விசுவாசித்த காரியம், விசுவாசத்தோடு பேசுகிற அறிக்கை செய்கிற காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும், பலிக்கும். God bless you.